ரிஷபம் வந்து ஆழமான காதல், அன்பான காதல், உன்னதமான காதல், உரித்தான காதல், உண்மையான காதல். அந்த அன்பை வந்து எல்லா நேரமும் உனக்கு ப்ரூவ் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றது ரிஷபம். பிடிச்சிருக்கா சொல்லு, பிடிக்கலையா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி சிம்ம ராசி. ரிஷபம் என்பது அன்பை தேடும், சிம்மம் என்பது அனுதாபத்தை தேடும். இன்னார் என்னுடைய மனைவியா வரப்போறாங்க, இன்னார் என்னுடைய கணவனா வரப்போறாங்க அப்படின்னு பெருமை தேடிக்கிறதுல சிம்மம் வந்து எப்பயுமே சந்தோஷப்படும். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படிங்கிறது ரிஷபம். மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, வெளி உலகம், சமுதாயம், நண்பர்கள், உறவுகள், இவர்களால இவங்களுக்கு இடையில அதிகமா பிரச்சனை வருதுங்க. மனசுக்கு உண்மையா இருந்தா, உறுதியோடு இருந்தா, நல்லவங்களா இருந்தா, நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே வளைந்து கொடுப்பார்கள். சில கடன் பிரச்சனை, சில வழக்கு பிரச்சனை, சில எதிரிகள் பிரச்சனையினால இந்த ரெண்டு காம்பினேஷன்லயும் ஒரு ரிஸ்க் இருக்கு. அதே நேரத்துல அந்த ரிஸ்கை ரஸ்க் சாப்பிடுற மாதிரி கொண்டு போறதுக்கு வழியும் இருக்கு. அம்மா புருஷனுக்கு வேணும்னா என்ன வேணாலும் செய்யறது அப்படின்ற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள். நிறைய நான் சிம்மராசிக்கார ஆண்களை பார்த்துருக்கேன். மனைவி ரிஷபராசியா இருந்தா அந்த ஊர்ல பிரசிடென்டா நிப்பாட்டி ஜெயிக்க வைக்கிறது. ஆனா சிம்மராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மனைவியை கூட மந்திரியாக்கி பார்ப்பார்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ கடந்த எபிசோட்ல ரிஷபம் கடகம், ஸோ இவங்களோட காம்பினேஷன் எப்படிலாம் இருக்குது, ரொம்ப அன்பு மழையில் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ரிஷபம் சிம்மம், அதாவது சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற நம்ம ரிஷபராசி, சூரிய பகவானோட அம்சம் பெற்ற நம்மளுடைய சிம்ம ராசி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பவர்ஃபுல்லாக நம்ம தலைவர் ரஜினி சார் மாதிரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே லவ் ஜாலியாக நம்ம பிரசாந்த் சார் மாதிரி ரிஷபராசி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி அட்ராக்ட் ஆகுறாங்க, அவங்க சேரும்போது என்னென்னலாம் சார்?
இது ரெண்டு கிரக சேர்க்கையை நம்ம சொல்றது மாதிரி ரெண்டு ராசிகளுடைய அம்சங்கள்ல தான் ஒருத்தருடைய மனசு அப்படின்றது சந்திரன் அம்சமா பெறதானே ராசி. அப்ப ரிஷபம் காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது ராசியும் காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது ராசியும். ரிஷப ராசியிலிருந்து சிம்ம ராசி அப்படின்னு எடுக்கும்போது நாலாவது ராசி சுக ராசி. சிம்ம ராசியிலிருந்து ரிஷப ராசி எடுக்கும்போது 10வது ராசி. இந்த ரெண்டு பேருடைய ராசியினுடைய அம்சம் சேர்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல மழை பெய்யுது, இடி இடிக்குது, ரொம்ப ஒரு மாதிரி காற்று அடிக்குது, ஆனாலும் நான் கொடை பிடிக்காம நடு ரோட்ல நிப்பேன்னு சொல்ற மாதிரி, கரண்ட் கம்பத்தை செருப்பு இல்லாமலே கட்டி பிடிப்பையா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கிரக சேர்க்கை ரிஸ்க் எடுக்கிறது. இந்த கிரக சேர்க்கைகள்ல வந்து ஒண்ணு அதிகாரம், ஆளுமை, நான் சொல்றதா அப்படின்ற மாதிரி. ஆனா நான் சொல்றதாங்கிறத வந்து ஆணவம்னு எடுத்துக்க முடியாது, ஒரு தெளிவுன்னு எடுத்துக்கலாம். சிம்மம் இல்லையா, சூரியன் ஆதிக்கம். ரிஷபம் எங்க போயிட போதுவோம், அதிகாரம் ஆணவம்லாம் ஊர்ல காட்டி என்கிட்ட காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ரிஷபம். இது நிதானம், பொறுமை, அமைதி. எங்க நம்ம கையை மீறி எது போயிட போகுது, எங்க சுத்தி தேசிக்கு ராஜா குதிரை நம்மகிட்ட தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ரிஷபம். சிம்ம ஓடிருச்சே அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த ரெண்டு காம்பினேஷன்லயும் ஒரு ரிஸ்க் இருக்கு. அதே நேரத்துல அந்த ரிஸ்கை ரஸ்க் சாப்பிடுற மாதிரி கொண்டு போறதுக்கு வழியும் இருக்கு. அது அவங்களுடைய வாழ்க்கை பயணம் தான் அதை தீர்மானிக்கும்.
காதல் வாழ்க்கை இல்லை ஒரு லைஃப், ஒரு குடும்பத்துக்குள்ள வராங்க, இல்லை ரெண்டு பேரும் மீட் பண்றாங்கன்றப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிகாரமா அன்பு கூட அதட்டி சொல்ற ஒரு ராசி சிம்ம ராசி. இந்த பக்கம் ரிஷபம், எது சொன்னாலும் சரிப்பா, எங்க இருந்தாலும் நீ வந்துதானே ஆகணுன்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. இவங்களோட காதல் லைஃப் எப்படி இருக்கும்?
நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரிஷபம் வந்து ஆழமான காதல், அன்பான காதல், உன்னதமான காதல், உரித்தான காதல், உண்மையான காதல். அந்த அன்பை வந்து எல்லா நேரமும் உனக்கு ப்ரூவ் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றது ரிஷபம். நான் விரும்புறேன் அவ்வளவுதான், அப்படியோட நிற்கக்கூடிய, அதை செயல்ல காட்டக்கூடிய ஒரு ராசி.
ம்
ஆனா சிம்மம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரியன் இல்லையா, ஒரு வெளிச்சம் இல்லையா, ஒரு தேஜஸ் இல்லையா, நீ விரும்புறது உலகறிய விரும்பணும். நான் உன்னைய தான் விரும்புறேங்கிறது ஊருக்கே தெரியணுமே, எனக்கு அது பெருமை அப்படின்னு சொல்ல.
ம்
ஏன்னா பெருமை தேடக்கூடிய ராசி சிம்ம ராசி. எதுவாக இருந்தாலும் இந்த ரகசியம், சந்தில டீல் பண்றது, வீட்டுக்கு தெரியாம டீல் பண்றது, ஊருக்கு தெரியாம டீல், இதெல்லாம் நமக்கு வராதுங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எதுவாக இருந்தாலும் face to face, one one dealing. பிடிச்சிருக்கா சொல்லு, பிடிக்கலையா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி சிம்ம ராசி. நீ ஆர்டர் போறதுக்கெல்லாம் நாங்க ஆளாக முடியாதுயா. மனசுல பிடிச்சிருக்கு, பொறுமையா தானே சொல்லுவோம். எனக்கு குடும்பம் இருக்கு, ஃபேமிலி இருக்கு, பேக்ரவுண்ட் இருக்கு, எல்லாரும் மனசையும் நான் சந்தோஷப்படுத்தி தான் எதுலையும் நான் இறங்க முடியும். பிடிச்சிருக்குங்கிறதுக்காக எடுத்தவங்க கௌத்தம்லாம் குதிச்சிட முடியாதுன்னு ஒரு நிதான போக்கை எப்பொழுதுமே ரிஷபராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களிடத்துல கடைபிடிப்பார்கள். அதே நேரத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ ஒரு, ஏன்னா ரிஷபமே ஒரு அழகு தானேங்க, ரிஷபமே ஒரு நறுமணம், ரிஷபமே ஒரு ஐஸ்வர்யம் இல்லையா?
ம்
அது ஆணோ பெண்ணோ அந்த ஒரு பளிச்சுன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது சுக்கிரன். நான் வந்து இன்னார விரும்புறேன், இன்னார் என்னுடைய மனைவியா வரப்போறாங்க, இன்னார் என்னுடைய கணவனா வரப்போறாங்க அப்படின்னு பெருமை தேடிக்கிறதுல சிம்மம் வந்து எப்பயுமே சந்தோஷப்படும்.
ம்.
கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் இன்னார்னு பெருமை தேடுதா அல்லது இன்னாரு அப்படின்னு சொல்றதுக்கே தயங்குதா அப்படிங்கிறத அந்த குடும்ப வாழ்க்கை பந்தங்கள் இணையும் போது அதை விதி நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த கிராமத்து காதல், அதாவது இந்த முறை மாமன் காதல், இந்த முறை பையன் காதல்ன்ற மாதிரி, நீ எனக்கு தான் இல்லை அப்படின்னு ஊர் ஃபுல்லாக சொல்லணுன்ற மாதிரி, இல்லை என்ன சொன்னால் எனக்கு குடும்பம் இருக்குல்ல, எங்கள் அண்ணன் இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்கன்ற மாதிரி சிங்க் பண்ணிக்கிற மாதிரியே இருக்குது சார். அவங்க ஒரு வேளை
எனக்கு தான் அப்படிங்கிறத விட என்னைய கேட்டுட்டு தான் வெளியிலே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிம்மம் எப்பயுமே வந்து அதிகாரம்.
ஆ
ரிஷபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அது இவங்களுக்குள்ளே இருக்குதுங்க, இவங்களுக்குள்ளே அந்த பாசம், அன்பு, நேசம் எல்லாம் இருக்குது. ஆனா நீ அதிகாரம் பண்றீல, அதுக்கு நம்மள்ட்ட வேலைக்காகாது.
ம்.
இது வந்து ரிஷபம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் பேஸ்டு இல்லாமல் அந்த உரிமையாக சண்டை போட்டுக்கிற ஒரு காதல் தான். இவங்க லைஃப்குள்ளே இணையறாங்க, ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்கன்னா அந்த அந்யோன்யம் எப்படி இருக்கும்? இல்லை போக போகிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்?
வில்லேஜே ஸ்மார்ட் சிட்டியா மாறிடும் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா. ஏன்னா சிம்மம் வந்து அப்படியே அதை பண்படுத்தி பண்படுத்தி அப்படியே வரும். ரிஷபம் வந்து நிதானத்தோடு அதை கையாண்டு அப்படியே வெளிச்சமா மாத்தும். வெளிச்சம் வந்தா தான் ஒரு அழகு தெரியும் இல்லையா?
ம்.
அந்த அழகு தெரியணும்னா அந்த வெளிச்சமும் அழகும் ஒன்று சேரணும். அது சிம்மமும் ரிஷபமும் ஒன்று சேரும்போது சில ரிஸ்க்கும் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், அது முக்கியமா கவனிக்கணும்.
ஸோ நீங்கள் அந்த என்னதான் வாழ்க்கைகள் இணையும் போது ஒரு சில ரிஸ்க் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் கிடையாது. ஆனால் ரெண்டு அற்புதமான ராசிகள் தான் நம்மளுடைய ரிஷபம் சிம்மம். ஸோ இவங்க இணையும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க?
அதாவது ஸ்டெப்லைசரே இல்லாம வீட்டுக்கு வர த்ரூ கரண்ட் மாதிரி இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷபம் என்பது அன்பை தேடும், சிம்மம் என்பது அனுதாபத்தை தேடும், ரிஷபம் என்பது ஆறுதலை தேடும், சிம்மம் என்பது அதிகாரத்துடன் கூடிய ஆறுதலை தேடும். அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு புனிதமா அன்பா, அதாவது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படிங்கிறது ரிஷபம். சிம்மம் என்னன்னா நீ எப்படி ஆளுங்கிறது ஊருக்கே தெரியணும், என்ன உனக்கு பிடிச்சிருக்குங்கிறத தெரியணும், நான் ஒரு விஷயம் உனக்கு பண்றேன்னா அதை வெளிப்படுத்தணும், சொந்த பந்தத்திட்ட சொல்லணும். எல்லாரும் இவங்க ரிஷபம் சொல்லுவாங்க, எல்லாம் அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அதெல்லாம் கண் திருஷ்டி பட்டு இருக்கிறதும் பிரச்சனை, வேண்டாம், நம்ம சம்பாதிக்கிறோம், பிள்ளைக்காக சம்பாதிக்கிறோம், குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறோம், வெளியே தெரியாமல் சம்பாதிப்போம், அதை தெரிஞ்சால் என்ன பிரச்சனை ஆயிடப்போகுது அப்படின்லாம் ரிஷபம் வந்து அட்வைஸ் பண்ணாலும் கூட சிம்மராசிக்காரர்கள் என் கையில் 10 ரூபா இருந்தால் கூட நான் 10 பேருக்கு கொடுக்காம தூங்க மாட்டேன், அதில் எனக்கு புகழ் வேண்டும்.
ம்.
அப்ப அந்த சிம்மம் வந்து புகழை தேடும்போது ரிஷபராசிக்காரர்கள் என்ன சொல்றாங்க, இந்த புகழ் தேடுவதே நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை ஆயிடும்.
ம். ம்.
நீங்க எவ்வளவு எவ்வளவு பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி, நான் என்னை தெரியணும், என்னை எல்லாருக்கும் புரிய வைக்கணும், நான் பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்னு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நிதர்சனமான வாழ்க்கையை நீங்கள் இழந்துடுறீங்க. அரசியல், பொது வாழ்க்கை, சமுதாயம், இந்த குடும்பத்தை வந்து கொஞ்சம் அப்படியே அந்த குடும்ப பொறுப்புகளை தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் சமுதாய வேலைகளையும் சிம்மராசிக்காரர்கள் ஊரில் ஒரு முக்கியமான வேலை, கோவில் கட்டுறது, ஆலய பணிகள், இதிலெல்லாம் அதிகமாக தலையிடுவாங்க.
கண்டிப்பா. ம்.
ரிஷபராசிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சுவாமிக்கும் கோவிலுக்கும் என்ன வேணாலும் செய்வோம், ஆனால் நம்ம செஞ்சது தெரிய வேண்டாம், இடது கைக்கு செய்வது வலது கைக்கு தெரியாம செய்வோம், நம்ம தான் செஞ்சோன்னு என்னத்த பேர், கல்வெட்டில் என்னத்த பேர் போட போறோம், சுவாமிக்கு தெரியும்ல அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே அதை கட்டுப்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
ம்.
சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எனக்கு கொடுக்கக்கூடிய சக மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று ரிஷபராசிக்காரர்களிடத்துல கேட்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கொடுக்கிற மரியாதையை காப்பாத்திக்கிற அளவுக்கு தகுதி இருப்பவர்களுக்கு தான் கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிம்மம் எப்பொழுதுமே ரிஷபராசிக்காரர்களை இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இவங்களுக்கு இது பண்ணுங்க, அவங்களுக்கு இது பண்ணுங்க, நான் இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருப்பது சிம்மம். உன்னுடைய கொள்கையில் உறுதியா இருங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, குடும்பத்தையும் பாருங்க, குடும்பத்துக்கு நேரம் கொடுங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஊருக்கு ராஜாவா இருந்து என்ன பிரச்சனை, வீட்டில் ஒரு ராணி இருக்கிறேன்ல, ஊருக்கு ராணியா இருந்து என்ன பிரச்சனை, வீட்டில் ஒரு ராஜா இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, வெளி உலகம், சமுதாயம், நண்பர்கள், உறவுகள், இவர்களால இவங்களுக்கு இடையில அதிகமா பிரச்சனை வருதுங்க. அதுல ஒரு குழப்பம்தான் இந்த ரிஷபமும் சிம்மமும் சில நேரங்களிலே அதிகப்படியான துக்கத்திற்கு, மன உளைச்சலுக்கு, பிரிவுக்கே கூட சில நேரங்களில் காரணமாக அமைந்து விடுகிறது. இதுல வேற நம்ம ஆளு சூரிய பகவானோடு சேர்ந்தே தான் சுக்கிர பகவான் பயணிப்பார். சில மாதங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனா சூரியன், புதன், சுக்கிரன் வாலோடி கிரகங்கள் எப்பொழுதுமே இணைந்தே பயணிக்கக்கூடிய கிரகங்கள் சாஸ்திரம் சொல்லுது. அதனால ரிஷபராசிக்காரர்கள் சில நேரங்களை விட்டுட்டே போயிருவோம் அப்படின்னு நினைச்சாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு போற ஊருக்கு பஸ்ஸுக்கு முன்னாடியே பிடிச்சி போய் அங்கே போய் உட்காந்துருந்து வா போலாம் வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, அந்த கூப்பிடுறதும் ஊர்ல யார் பெரிய மனுஷன், வீட்டுல யார் பெரிய மனுஷன், நீ எல்லாம் என் வாழ்க்கையில அட்வைஸ் பண்ணக்கூடாது, எங்க பிரச்சனை நாங்க டீல் பண்ணிக்கிறோம் யா அப்படின்னு இந்த சிம்மராசி. ரிஷபராசிக்காரர்கள் நீ இந்த அதிகாரமா அவங்களுக்கு மரியாதை கொடுக்காம இவங்களுக்கு மரியாதை கொடுக்காம டைரக்டா சண்டை போடுறது, டைரக்டா வந்து கூப்பிடுறதுக்குலாம் நீ வச்ச ஆள் கிடையாது. நான் நான் ஓமினி பஸ்ஸா என்னை டிக்கெட் புக் பண்ணோன்னே வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பெர்ஃபெக்ட். இப்படிதான் கொண்டு போகணும். 4 பேருக்கு தெரிகிற மாதிரி நீ வந்து ஒரு விஷயத்தை ரகசியத்தை வந்து வெளிப்படுத்துற, சத்தம் போடுற, கோவப்படுற, அதெல்லாம் நம்மளால வந்து பொறுத்துக்க முடியாது. ஓ அதிகாரம்லாம் நம்மள்ட்ட செல்லாது அப்படிங்கிறது ரிஷபம். இது ரெண்டு பேருக்கு இடையில வந்து நான் ஒன்றை வந்து ரொம்ப அதிகாரம் செலுத்துன்னு சொல்லலை, ஒன்றை வந்து ரொம்ப பொறுமையா போகுதுன்னு சொல்லலை. இந்த ரெண்டு ராசி சேரும்போது அங்கனக்குள்ள ஒரு இனம் புரியாத அந்த காதலே, அன்பே, பாசமே ஒரு அதிகார திமிரோடு, ஒரு அக்கறையோடு, அதுல ஒரு ஆணவம் கலந்து, அதுல ஒரு பெண்மை கலந்து, அதுல ஒரு இனிமை கலந்து, அப்படியே அழகா அந்த காம்பினேஷன் வந்து எடுத்துட்டு போகும்.
ஸோ இவங்க பயணிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர், அதாவது எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், ஸோ குடும்பத்துக்குள்ள எப்படி இருப்பாங்க, அந்த மன நிம்மதி, இதெல்லாம் இவங்களுக்குள்ள எப்படி இருக்கும் சார்?
ரிஷபராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கிற பொருளை எனக்கு ஒரு ஓடாத எஃப்எம்மா இருந்தாலும் கூட அது பக்கத்தில் உட்காந்து அது ஏதாவது ஒரு பாட்டு படிச்சிச்சுன்னா, ஏதாவது ஒரு சேனல் அதில் வந்துச்சுன்னா அதை கூட அந்த இசையை கூட கேட்டுட்டு அமைதியாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. சிம்ம ராசிக்காரர்கள் 10 இடத்துல ஸ்பீக்கர் வச்சு உள்ள படிக்கிற பாட்டு வெளியில வரையும் கேட்கணும்யா. வீட்டில் ஒரு விசேஷம்னா 4 பேருக்கு தெரியாம மைக் செட் வைக்காம, பந்தல் பரிவாளங்கள் இல்லாம, மேடை அலங்காரங்கள் இல்லாம, பரிவட்டம் இல்லாம, போஸ்டர் இல்லாம, பிளெக்ஸ் இல்லாம எப்படி அவர் கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்றது simmam. ரிஷபராசிக்காரர்கள் கல்யாணம் பண்றதுக்கு நாதஸ்வரமும் மேளமும் இருந்தா போதுமையா, எல்லாத்துக்கும் மேல சாமி சாட்சியா இருந்தா போதுமையா அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபராசி. ஓ மனசுக்கு என் மனசுக்கும் தெரியுது, அப்புறம் நீ 4 பேருக்கு தெரியுற அப்படிங்கிறது ரிஷபம். சிம்மம் என்ன சொல்லலாம், 4 பேருக்கு தெரியாம நமக்கு வந்து, அதாவது கல்யாண வீடா இருந்தாலும் எந்த வீடா இருந்தாலும் நான் ராஜாவா இருக்கணுங்கிறது simmam. ரிஷபம் என்னன்னா நீ எந்த வீட்டுல எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, என் வீட்டுல உருப்படியா ரியா அப்படின்னு சொல்றது ரிஷபம். ஆக ரெண்டு பேருக்கும் இடையில ஒருத்தர் பெருமை தேடுவார், ஒருத்தர் பெருமையை தேடுவதிலே முக்கியம் இல்லை, வாழ்க்கையை வாழ்வதிலே முக்கியம் என்று சொல்வார். இந்த ஒரு அமைப்பு வந்து ரெண்டு பேருக்கும் எப்பயுமே இருக்கும். லவர்ஸ் கூட நீங்க பாருங்க, சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏ எங்க அப்பா இருக்காரு, அம்மா இருக்காரு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, வீட்டுக்கு தேடி வராத அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் சொன்னா அவங்க அப்பாவே ஃபோன் நம்பர் கொடு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றது simmam.
சிம்மராசி.
ரிஷபம் என்ன ஒண்ணுனா, சரி பேசி தொலைஞ்சிட்டா விட்டுட்டு போ அப்படின்ட்டு அப்பா கேட்டா கூட ஆமா பிடிச்சிருக்கு அப்படிங்கிற யதார்த்தம் ரிஷபத்திட்ட எப்பயுமே ஒன்று மறைக்கிற குணம் ரிஷபத்திட்ட எப்பயுமே கிடையாது. பிடித்திருந்தால், மனசுக்கு உண்மையா இருந்தா, உறுதியோடு இருந்தா, நல்லவங்களா இருந்தா, நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் ரிஷபராசிக்காரர்கள் எப்பயுமே வளைந்து கொடுப்பார்கள். சிம்மராசிக்காரர்கள்ட்ட சொல்லுவாங்கல்ல, எப்பயுமே துணிவும் வீரமும் துணிச்சலும் இருக்கிற இடத்துல சில நம்பிக்கையும் ட்ரஸ்ட்டும் உண்மையும் இருக்குமா. அந்த simmam சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றதுனால அவர்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு நல்ல அமைப்பு இருக்கும். காலதேவனுடைய அமைப்பு எப்படி இருக்கு? சுக்கிரனுடைய ரிஷபத்துக்கு சுக்கிரன் ஆதிக்கம், மற்றொரு வீடு துலாம், அந்த வீட்டிற்கும் சுக்கிரன் ஆதிக்கம், அந்த வீட்டுல போய் சூரியன் நீசம் பெறுகிறார். அப்ப சில நேரங்கள்ல கடன் பிரச்சனை, வழக்குகள். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு ஸ்கேல் வச்சிருப்பாங்க, இவ்வளவுக்குள்ள வாழ்ந்தா போதுமையா அப்படின்ற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் பெருமை தேடுவதிலே சிம்மராசிக்காரர்கள் சில கடன் வழக்கு பிரச்சனைகளை சிக்கிக் கொள்வதால் ரிஷபராசிக்காரர்கள் தானும் சேர்ந்து கஷ்டப்பட வேண்டிய நிலை வருவதால் ரெண்டு பேருக்கும் இடையில அந்த ரிஷபத்திற்கு சிம்மம் சுகஸ்தான ராசியாக வருவதால் சுகம், வீடு, வாசல், சொத்து, சுகம் வாங்கும்போது சில கடன் பிரச்சனை, சில வழக்கு பிரச்சனை, சில எதிரிகள் பிரச்சனையினால காலச்சக்கரத்திற்கு ஏழாவது ராசி துலாம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலே போய் சூரிய நீச்சமும் வருவதால் ரிஷபராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த உண்மையான விஷயத்தை சிம்மராசிக்காரர்கள் சில நேரங்களில் தவிர்ப்பதால் புரிய வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப கவலையும் மன அழுத்தமும் கோபமும் படபடப்பும் எவ்வளவு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வீட்டு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நிலையில போயிட்டு சைலண்ட் மோடில் ரிஷபராசிக்காரர்கள் மாறிடுவாங்க. அப்பையும் போய் சிம்மராசிக்காரர்கள் இது ஏன் சைலண்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு அதை போட்டு பிரச்சனை பண்ணி அதை வைப்ரேஷன் மோடில் மாற்றி விடுறேன்னு சொல்லி மேற்கொண்டு போய் டார்ச்சர் பண்ணி ஒரு விதமான அழுத்தத்துக்கு ஆளாகும் போது ரெண்டு பேருக்குமே ஒரு பாண்டிங்கில் பிரச்சனை வந்துடுது.
வைப்ரண்ட் ஆகி. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் வந்து எல்லாரையுமே சொல்ல முடியாது, ஒரு சில ஆண்கள் வந்து எல்லாத்தையும் நம்ம ஊரறிய செய்யணும், ஒரு பப்ளிசிட்டியோட கிரியேட் பண்ணணும், எந்த விஷயம்னாலும் இருப்பாங்க. ஸோ பெண்கள் ஒரு சிலர் வந்து நம்ம ரிஷப ராசிக்காரங்க மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இல்லை வீட்டில் பொறுப்பாக அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு ஆப்போசிட் கேரக்டர் இணையும் போது திருமண வாழ்க்கை வந்து ஒரு சில அமைப்புகள் பெறுது. இவங்க டேரெக்டாக அந்த மாதிரி எதுவுமே பார்க்காம ஓகேப்பா இந்த கேரக்டர் சேர்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லலாமா, இல்லை தசாபுத்தி பலன்கள் நட்சத்திர பலன்கள் பார்த்து இணையிறது கரெக்டா?
ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனை அம்சமாக பெற்றதுனால பன்முக திறமைகள், இசை, கலை, நயனம், நாட்டியம், அந்த ஒரு மாதிரி சங்கீதம், அழகு, ஐஸ்வர்யங்கள் எல்லா விஷயத்திலையும் சுக்கிரன் இல்லையா, அசுரகுரு இல்லையா, எல்லா திறமைகளும் இருந்தாலும் கூட தேவைப்படும் பொழுது மட்டுமே காட்ட வேண்டும் என்று நினைப்பார்கள்.
ம்
ஆனா அந்த சூரியனோட சேரும்போது தேவை எங்க படுது, எப்படி படுது, எப்ப படுது, ஏன் படுது, எதனால படுது, இது சிம்மத்துக்கு சூப்பரா தெரியும். அப்ப திறமையை வீட்டுக்குள்ள ஒளிச்சு வைக்க வேண்டாயா, வெளியில வாயா அப்படின்னு எடுத்துட்டு போய் அந்த சிம்மம் புகழ் பெற வைப்பது ரிஷபத்தை.
ம்
ஆரம்பத்துல கஷ்டமா இருக்குங்க, எப்ப பார்த்தாலும் புகழ்ச்சி, பெருமை, ஒரு மாதிரி ஊரறிய இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்க தோணுங்க. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய திறமைகள் பிறந்த வீட்டிலே அல்லது உங்களுடைய வளர்ந்த சூழ்நிலை முடக்கடிக்கப்பட்டு இருந்தால் அதை வெளிச்சத்திற்கு கொண்டுட்டு வருவது சிம்மம்.
ம்
நிறைய நான் சிம்மராசிக்கார ஆண்களை பார்த்துருக்கேன். மனைவி ரிஷபராசியா இருந்தால் அந்த ஊர்ல பிரசிடென்டா நிப்பாட்டி ஜெயிக்க வைக்கிறது. எனக்கு அரசியலே தெரியாதுங்க, வீட்டுக்கு பேப்பர் வந்தா கூட நான் எடுத்து தலைமாட்டு கடியில் வச்சிருவேன், அதெல்லாம் நம்ம பார்க்கறதே இல்லைங்க அப்படின்னு ரிஷபம். ஆனா சிம்மராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மனைவியை கூட மந்திரியாக்கி பார்ப்பார்கள்.
ம்
தனக்கு கிடைக்காத அதிகாரத்தையும் புகழையும் மனைவி பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். ரிஷபராசிக்கார பெண்கள் சிம்மராசிக்கார ஆண்களை பெருமைப்படுத்தி, சரி போ, மனுஷன் பெருமையை தானே தேடுற, சரி என்னால புகழ் வரும் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேங்க்ல லோன் போட்டு கொடுக்குறது, தன்னால் முடிஞ்ச சப்போர்ட்லாம் பண்றது, நகையை வச்சு கொடுக்குறது, ஊர்ல வாங்கி கொடுக்குறது, அதை பண்றது இதை பண்றது, அம்மா புருஷனுக்கு வேணும்னா என்ன வேணாலும் செய்யறது அப்படின்ற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா நாலாவது ராசி இல்லையா, வீடு, மனை, வாகனம், அந்தஸ்து.
ம்
எதற்கு நாலாவது ராசி? ரிஷபத்திற்கு நாலாவது ராசி சிம்மம். அப்ப அந்த நாலாவது ராசிங்கிறது வீடு, மனை, வாகனம், உடல் பெறும் லௌகிக சுகம்லாம் எங்க எல்லாரும் அனுபவிக்கணும்யா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உழைப்பை தியாகம் பண்ணக்கூடிய ஒரு ஆதிக்கம் வந்து ரிஷபத்துக்கு எப்பயுமே இருக்கு சிம்மத்திட்ட பார்க்கும்போது. பட் இந்த அமைப்பு எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்னால ஒருத்தர் புகழ் பெறும்போது அந்த நன்றியும் அந்த விசுவாசமும் அவங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் எதிரே இருப்பவர்களுக்கு மன அழுத்தத்தை பிரச்சனையை கொடுக்காது. ஒரு உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தள்ளி நில்லையா முட்டுதாக்கு அப்படின்ன மாதிரி சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் தள்ளி நில்லையா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ரிஷபராசிக்காரர்களால தாங்கிக்கவே முடியாது.
முடியாது.
இதுதான் பிரச்சனை.
பெண்கள் வந்து அந்த மாதிரி சிம்ம ராசியா இருந்து ஒரு பவர்ஃபுல்லா அப்படியே ஆப்போசிட் நம்ம பசங்க ரிஷபராசி எனக்கு ஒன்றும் இல்லைங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அந்த காம்பினேஷன் எப்படி சார் இருக்கும் ஒரு வீட்டில்?
சிம்மராசிக்கார பெண்கள் ரிஷபராசிக்கார ஆண்களை எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? இவங்க ரிஷபராசி ஆண்கள் வந்து அமைதி, பொலைட்டு, சாந்தம், அன்பு, பாசம், ஒரு மாதிரி செல்லமா இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் கூட சைலண்டா இருப்பாங்க, ரொம்ப நாசூக்கா இருப்பாங்க. உடனே சிம்மராசிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வெள்ளச்சட்டை போடுறது முக்கியம் இல்லைங்க, காலரை தூக்கி விட்டு போடணுங்க அப்படிம்பாங்க. நீங்க வண்டியில போறது முக்கியம் இல்லைங்க, ஊரறிய கண்ணாடி போட்டு போடணுங்க. மனைவியை கூட்டிட்டு போறது முக்கியம் இல்லைங்க, தோல்ல கை போட்டு கூட்டிட்டு போகணுங்க. ஏன் அவங்க கூட இருக்கிறது பெருமையா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சிம்மராசிக்கார பெண்கள் அந்த ரிஷபராசிக்கார ஆண்களை அந்த சைலண்ட் மோட, வைப்ரேஷன் மோட மாத்தி விட்டுருவாங்க. அப்படியே மெதுவான அந்த ஆளை ரொம்ப வேகமா அப்படியே இவங்க பாணிக்கு கொண்டுட்டு வந்து என் புருஷன் இன்னாலியா அப்படிங்கிறதுல சிம்மத்துக்கு ஒரு பெருமையா, ஏன்னா இந்த மாதிரி அவர் உருவாக்குனேன் அப்படின்னு சொல்றது இவங்களுடைய கடமையா, அவங்க எப்படி வாழ்றாங்க அப்படின்னு சொல்றது இவங்களுடைய உன்னதமான மனசை காட்டுது. அப்ப சிம்மராசிக்கார பெண்கள் அதிகாரம் செலுத்தினாலும் கோபப்பட்டாலும் ஒரு மாதிரி வந்து ஒரு தற்பெருமைன்னு கூட நீங்க சொல்லலாம். புகழ் பெறணும் அப்படின்னு புகழ் பெறதை நீ தற்பெருமைங்கிறான். அப்ப தற்பெருமையா நினைச்சாலும் கூட அந்த ரிஷபராசிக்காரர்கள் அவங்கள்ட்ட மட்டும் சரி அப்படியே ஒரு மாதிரி அன்பா அதை கேட்டுக்கிட்டு இவங்களுடைய அந்த மென்மையான தன்மையோட அந்த இலகுவான தன்மையோட இந்த புகழும் சேரும்போது அது டாப் டக்கர் தாங்க.
ஸோ rishabam simmam சேரும்போது பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு இவங்கன்னு கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது டேரெக்டாக நீங்கள் வந்து திருமணத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
திருமண பொருத்தம் அப்படின்னு எடுக்கும்போது ரெண்டு ராசிகளுக்குள்ள நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் நான் மெயினாக பார்ப்பேன். அது லக்னத்தின் அடிப்படையில் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்து தான். ஏன்னா திருமணம் என்பது காலகாலமாக ஒவ்வொரு தசாபுத்திகள் மாறும்போதும் இந்த வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும், சகஜமா போகணும். ரெண்டு ராசி அப்படிங்கிறது ஒரு அடிப்படை, அது ராசி பொருத்தத்துல வரும், மன ஒற்றுமையில வரும். மனசு எப்படி இருக்குங்கிறதா நம்ம பார்க்குறமே தவிர வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நான் சொல்லலையே. மனம் எப்படி இருக்கும், உங்க ரெண்டு மனசு எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கை எப்படி போகுங்கிறது தசாபுத்தி, லக்னம், மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து மாறும். ஆனா ஒண்ணு சொல்லுவேன், இந்த ரெண்டுக்கும் ஒரு முடிவா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, simmam என்பது எப்பொழுதுமே குரல் கொடுக்கும், ரிஷபம் என்பது எப்பொழுதுமே தோள் கொடுக்கும். simmam என்பது எப்போதுமே உங்களை அதிகாரத்திற்கு கொண்டு வரும், ரிஷபம் என்பது அந்த அதிகாரத்திற்கு கொண்டு வருவதை விரும்பும். ஆக ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த ஒரு அமைப்புங்கிறது ரொம்ப சூப்பர். இது அளவோடு இருந்தால் வளமாக வளரலாம், அளவுக்கு மீறினால் ஈகோ கிளாஸ் ஆகி நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது. வாய்ப்புகள், தசாபுத்திகள், லக்னம், ஜாதகம், சுய ஜாதகம் தீர்மானிக்கும். அதற்கு வழியும் அதற்கு கிரகங்களே தீர்மானிக்கும்.
சார் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். குரல் கொடுக்கும் தோள் கொடுக்கும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி அவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. ஸோ குரல் கொடுக்கும் தோள் கொடுக்கும் சொல்லிட்டு நம்ம ரிஷபம் சிம்மமோட காம்பினேஷன் பயங்கரமாக சொன்னீங்க. ஒரு சூப்பரான கெமிஸ்ட்ரியும் கூட. ஸோ அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த எபிசோடில் ரிஷபம் சிம்மம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த எபிசோடில் ரிஷபம் கன்னி பார்க்க ரெடியாக இருக்கோம். ஆடியன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.